ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. உலகமே வியந்து போற்றும் மதுரை அருகேயுள்ள அழகர் கோவில் சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று முடிந்தது. இதற்காக கோவிலிலிருந்து தங்கப்பல்லக்கில் கள்ளழகர் மதுரை புறப்பட்டார். எதிர் சேவை வைகை ஆற்றில் எழுந்தருள் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்தது, தசாவதாரம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன்பின் கோவிலுக்கு கள்ளழகர் புறப்பட்டார். பின் பூப்பல்லக்கு நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து கள்ளர் திருக்கோலத்தில் பிரியாவிடை பெற்று கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து திருமாலிருஞ்சோலைக்கு, அதாவது அழகர் மலைக்கு அழகர் புறப்பட்டார். அப்பன் திருப்பதியிலும் மற்ற மண்டபங்களிலும் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கோவில் பரிவாரங்கள் முன்வர அழகரின் பல்லக்கு பின்வர கோவிலுக்கு கள்ளழகர் வந்தார். அங்கு அவரை ஏராளமான பக்தர்கள் வரவேற்றனர். அப்போது கோட்டை வாசலிலிருந்து கோவில் வரை பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி கோவில் முன்பு விசேஷ பூஜை நடத்தப்பட்டு தீபாராதனையும் வையாளியும் நடந்தது. கோவில் உள்பிரகாரத்தில் ஏராளமான பக்தர்கள் விதவிதமான வண்ண மலர்களை தூவி அழகரை வரவேற்றனர். பூசணிக்காய்களை வைத்து அவற்றில் தீபம் ஏற்றி 3 முறை சுற்றி வந்து திஷ்டி கழிக்கப்பட்டது. பின்னர் காலை பக்தர்களின் கோவிந்தா கோஷத்துடன் கள்ளழகர் கோவிலுக்கு போய் இருப்பிடம் சேர்ந்தார். அங்கு திருமஞ்சனத்துக்கு பிறகு சிறப்பு பூஜைகள் நடந்தன. உற்சவ சாந்தியுடன் சித்திரை திருவிழா இனிதே நிறைவு பெற்றது. அதனுடைய காணொலியை இப்பொழுது நீங்கள் காணலாம். அதாவது தன்னுடைய வீட்டிலுள்ள ஒரு பிள்ளை வெளியில் சென்று வந்தால் எத்தனை சந்தோஷம் இருக்குமோ அத்தனை சந்தோஷத்துடன் அழகர் கோவில் மக்கள் அழகரை வரவேற்பது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு அரிய காட்சியாகும். மலை அழகு, சிலை அழகு, கலை அழகு என்பதைப் போல இங்குள்ள அழகர் கோவில் மலையும் அழகானது. அங்குள்ள அந்த கள்ளழகரும் அழகானவர். அங்கே நடைபெறும் உற்சவமும் மிகவும் கலை பொக்கிஷம் வாய்ந்த ஒரு அழகான ஒரு உற்சவமாக நடைபெறுகிறது. ஊரிலுள்ள அனைத்து மக்களும் ஒன்று கூடி நடத்தப்படுகின்ற ஒரு சிறப்பு பெருவிழாதான் சித்திரை பௌர்ணமி நடைபெறும் அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவாகும். இதனால் நிறைய குடும்பங்கள் அங்கே உள்ள ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. ஆன்மீகத்தின் பொக்கிஷமாகவும் கலைகளின் இருப்பிடமாகவும் இருக்கும் மதுரை அழகர் கோவிலில் உள்ள இந்த திருவிழாவை நாமும் ஒரு முறை சென்று தரிசிப்போம். நன்றி.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.